இளசுகளை வியர்க்க வைத்த சீரியல் நடிகை நீலிமா ராணியின் புதிய புகைப்படம் ஒன்று இணையத்தில் வெளியாகி இணையவாசிகளால் கவர்ந்து தற்போது செம வைரலாகி வருகிறது. சிவாஜி கணேசன், கமல்ஹாசன் நடிப்பில் வெளியாகி ஹிட் அடித்த படம்தான் தேவர் மகன். இந்த படத்தின் குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்தவர்தான் நடிகை neelima rani. இதனைத் தொடர்ந்து சீரியல்களில் வாய்ப்பு அமையவே சீரியலில் நடிப்பதில் கவனம் செலுத்தத் தொடங்கினார் நீலிமா. இவர் நடித்த பெரும்பாலான சீரியல்கள் இவருக்கு வில்லி கதாபாத்திரம் மட்டும்தான் கிடைத்தது. சிடு சிடுவென முகபாவனையுடன் வில்லத்தனமான நடிப்பில் ஒரு மிரட்டு மிரட்டியிருப்பார் என்றே சொல்லலாம். சீரியல் வில்லியாக நடித்தாலும் ரசிகர்களுக்கு பிடித்தமானவராகவே இருந்து வருகிறார் neelima rani. சீரியல் மட்டுமல்லாது சில சினிமாக்களிலும் நடித்துள்ளார் நீலிமா. நான் மகான் அல்ல, பண்ணையாரும் பத்மினியும், குற்றம் 23 போல பல படங்களில் நடித்துள்ளார் நீலிமா. தற்போது சீரியல்களில் நடிப்பதை குறைத்து கொண்ட நீலிமா தயாரிப்பிலும் இறங்கியுள்ளார். சில மாதங்களுக்கு முன் இரண்டாவது குழந்தையை பெற்றெடுத்த நீலிமா அவ்வப்போது நடைபெறும் சினிமா சார்ந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கவும் பணியையும் செய்து வருகிறார். இவருடைய கணவருக்கும் இவருக்கும் வயது வித்தியாசம் அதிகமாக இருப்பதால் பலரும் இவர்களை விமர்சித்து வருகிறார்கள். பணத்துக்காக இப்படி வயதானவரை திருமணம் செய்து கொண்டார் என்றெல்லாம் விமர்சனங்கள் வைத்தனர் நெட்டிசன்கள். ஆனால் இவர் கணவர் மிகுந்த காதலினால் தான் திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதாக சில ஊடகங்களுக்கு பேட்டியும் அளித்துள்ளார் நீலிமா. இந்நிலையில் neelima rani வெளியிட்டுள்ள பாவாடை அணிந்து அதை தூக்கி பிடித்தவாறு புகைப்படங்கள் வெளியிட்டுள்ளார். இதனை பார்த்த இளசுகள் வெயிட்டு ஜாஸ்தி போல என குசும்பாக கருத்துக்களை பதிவிட்டு வழக்கமாக நீலிமாவை கலாய்த்தும் வருகின்றனர். நீலிமாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.